நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விருதாச்சலம் அருள்மிகு ஸ்ரீ விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு சொந்தமான தெப்பக்குளத்தில் இன்று காலை 4 இளைஞர்கள் குளிக்க வந்திருந்தனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. 5 மணி நேரம் போராடி உடலை மீட்ட தீயணைப்பு துறையினர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் மாசிமக திருவிழாவான தெப்பத் திருவிழா வெகு விமர்சையாக கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நடைபெற்றது. இந்த நிலையில் விருதாச்சலம் பாலக்கரை அருகே உள்ள அம்மன் குளம் என அழைக்கப்படும் தெப்பக்குளத்தில் இன்று காலை சுமார் 6 மணி அளவில் 4 இளைஞர்கள் குளிக்க சென்றுள்ளனர். அப்பொழுது அக்கரையிலிருந்து இக்கரை வரை நீந்தி சென்றுள்ளனர். இதில் ஒருவர் மட்டும் தண்ணீரில் உள்ள சேற்றில் சிக்கி தவித்தார். உடன் குளித்துக் கொண்டிருந்த மற்ற மூவரும் கரையேறிய நிலையில் ஒருவரை மட்டும் காணவில்லை என உடன் குளித்த நண்பர்கள் குளத்தில் தேடியுள்ளனர். சிறிது நேரம் கழித்து உடன் குளித்த நண்பர் காணவில்லை என கூச்சலிட்டனர். உடனே அக்கம் பக்கத்தினர் தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் விரைந்து வந்த விருதாச்சலம் காவல் துணை கண்காணிப்பாளர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் நீரில் மூழ்கிய இளைஞரை தேடும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் சுமார் 5 மணி நேரம் போராடி நீரில் மூழ்கிய இளைஞரை சடலமாக மீட்டனர். மேலும் உயிரிழந்த இளைஞரை மீட்டு அமரர் உறுதியின் மூலம் விருதாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.